வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. அடுத்து வந்து இடைத்தேர்தல், அதாவது உத்தரப்பிரதேச இடைத்தேர்தல் ரொம்ப முக்கியம். 10 சீட்டு ஏற்கனவே அதில் 5ல் வந்து சமாஜ்வாதி ஜெயிச்சது. குறிப்பாக அகிலேஷ் யாதவும் ஜெயிச்சு அவர் ரிசைன் பண்ணுறாரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அயோத்தியில் மில்கிப்பூர் தொகுதியாக இருந்த துணை சபாநாயகர் பரதேஷ் அவரும் வந்து நின்ன தொகுதி. அதனால் அவரும் வந்து இன்றைக்கி வந்து மில்கிப்பூர்லேருந்து எம்எல்ஏ ஆகி இப்போ எம்பி ஆகிட்டார் அயோத்தியில். அதனால் கூடுதல் முக்கியத்துவம். சமாஜ்வாதி 5 இடத்துல ஜெயிச்சிருக்குது ஏற்கனவே. அது RLD 1 ஜெயிச்சிருக்கு 6. அதுக்கப்புறம் பார்த்தா nishanth பார்ட்டி 1 7, இன்னொரு 3 தொகுதி BJP. இதான் இன்றைக்கி இருக்க நிலவரம். சரி, இன்னைக்கு நிலவரத்தில் என்ன பிரச்சனை உங்களுக்கு தெரியும். அத்ராஸில் பெரிய ஒரு இழப்பு, இப்போ தான் நிறைய பேர் இறந்தாங்க. அங்கே இருக்கக்கூடிய சட்டமன்றத்தில் தேர்தல் வருது, அது பிஜேபிக்கு பெண்ணடைவு. ஏன்னா நாடாளுமன்ற தேர்தலில் அந்த தொகுதியில் பிஜேபி நிறையா வாக்கெடுத்தது. சரி, சட்டமன்ற தேர்தலில் ஜெயிச்சிடலான்னு பார்த்தா அந்த அந்திராஸில் 112 பேர் 120 பேர் இறந்தது வந்து பிஜேபிக்கு ஒரு பெரிய அடி. அப்படிப்பட்ட சூழ்நிலை இன்னைக்கு களம் எப்படி இருக்கும் அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். மொத்தமாக 10ங்க. அதில் வந்து முதல்ல கர்கல். இந்த கர்கல் தொகுதியில் அகிலேஷோட கோட்டங்களாம் தொடர்ந்து அவங்க குடும்ப உறுப்பினர் தான் ஜெயிக்கக்கூடிய தொகுதி. அகிலேஷ் என்ன பண்ணுறாரு, எம்எல்ஏவாக இருந்தவர் எம்பி ஆயிட்டார். இதில் என்ன சிக்கல்னா, இந்த தொகுதியில் அகிலேஷன் எதிர்த்து யாராவது நிற்பாங்களாங்கிற சந்தேகம். எப்படின்னா, இப்போ ஜெயலலிதா அம்மா எதிர்த்து யாராவது ஒருத்தர் நின்னா எப்படி நம்ம சொல்லுவோம், அதெல்லாம் எப்படிங்க ஜெயலலிதா எதிர்த்து ஜெயிக்க முடியும் அப்படின்னு, மோடி எதிர்த்து ஜெயிக்கிற மாதிரி அந்த மாதிரி ரொம்ப அகிலேஷ் தான் அப்படிங்கிற மாதிரி கடுகல் தொகுதியை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு இது வச்சாலும், ஏன்னா 1990லேருந்து தொடர் வெற்றி, அந்த குடும்பம் தான் அங்கே நிற்க முடியும், வேறு யாரும் நிற்க முடியாது. இல்லை, கருகல் தொகுதியை பொறுத்த வரைக்கும் இப்போவே சொல்லிட்டாங்க, ரிசல்ட்டு கண்டிப்பாக அகிலேஷ் ஜெயிக்கிறார். அடுத்து மில்கிப்பூர். மில்கிப்பூர் ரொம்ப ரொம்ப சுவாரஸ்யம். ஏன்னா அவதேஷ் பிரசாத்துக்கு தான் இப்போ நாடாளுமன்றத்தில் ராகுல் காந்தி கையெல்லாம் கொடுத்தார். மில்கிப்பூரில் தொடர்ந்து 3 தடவை எம்எல்ஏ. அவரை என்ன பண்ணுறாங்க, தூக்கிட்டு போய் பைசாபாத் தொகுதி, அயோத்தியில் இருக்கக்கூடிய பைசாபாத் தொகுதி பொது தொகுதி, அங்கே போய் இவரை நிற்க வைக்கிறாங்க தலித்தை. இவர் பெரிய லெவலில் ஜெயிக்கிறார். அதனால் இப்போ ராகுல் காந்தி தொடர்ந்து எல்லா இதுலேயும் நாடாளுமன்றத்தில் என்ன சொல்கிறாரு, நீங்கள் அயோத்தி அயோத்தின்னு கட்டினீங்க, நீங்கள் எந்த அயோத்தியில் கட்டினீங்களோ அங்கேயே இவர் ஜெயிச்சிட்டாரு அப்படின்னு ஒரே நாளில் அவதேஷ் பிரசாத் பெரிய ஆளாயிட்டார். அதில் மில்கிப்பூர் தொகுதியில் இப்போ சமீபத்தில் நடந்த தேர்தலில் கூட ஒரு 57,000 ஓட்டு வாங்கியிருக்காங்க. அதனால் இது வந்து மிக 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 ஸ்ட்ராங்கான ஹோல்டு இருக்கக்கூடிய ஒரு தொகுதி ஆயிடுச்சு. அதனால் இந்த தடவையும் எஸ்பி யாரை நிறுத்தினாலும், அகிலேஷ் யாரை நிறுத்தினாலும் அவர் ஜெயிப்பதற்கான வாய்ப்பு தான் இருக்குது. அதே மாதிரி கெய்ர் தொகுதி ரொம்ப முக்கியம். ஏன்னா இப்போ நம்ம இறந்தாங்கல்ல அந்த ஏரியா வருது. இதில் என்னென்னா ரெவன்யூ மினிஸ்ட்ரி நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி அனுப்பர் தான் வால்மீகி, அவர் வந்து ஏற்கனவே வந்து அவர் தான் ஜெயிச்சார். ஆனால் மக்களவையில் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து பிஜேபி தோற்று போச்சு. இப்போ அதுதான் சிக்கல். சமீபத்தில் நடந்த தேர்தல் நடக்குது, அதில் என்னாச்சுன்னா இந்த ஏரியாவில், அதாவது கைரில் வந்து பிஜேபி அதிகமாக 6,000 ஓட்டு அதிகமாக வாங்கினாங்க. சரி, ஜெயிச்சிடலாம் பிஜேபி நினச்சிட்டு இருந்தா இப்போ 122 பேர் இறந்ததுனால பெரிய அளவுக்கு அதிருப்தி இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 5,30,000 மக்கள் இந்த ஏரியாவில் இருக்காங்க, தலித் மக்கள். இன்னொன்று பக்கம் பார்த்தீங்கன்னா 55,000 தான் இஸ்லாமியர்கள். அங்கே மாயாவதியெல்லாம் நல்ல ஹோல்டு இருந்தாலும் இன்னைக்கு பிஜேபி ஜெயிக்க வேண்டிய தொகுதி. ஏன்னா 6000 ஓட்டு ஜெயிச்சிருக்காங்க இப்போ சமீபத்தில் நடந்த தேர்தலில். ஆனால் என்ன சிக்கல், இப்போ இந்த இறப்பு வந்ததுக்கப்புறம் இந்த 6000 ஓட்டுங்கிறது எப்படி வேணால் மாறலாம். ஏன்னா 2 லட்ச ரூபா பத்தலன்னு வேற சொல்கிறாங்க. அதனால் கைர் தொகுதியை பொறுத்த வரைக்கும் தள்ளாடி கொண்டிருக்கிறது. பிஜேபியோட நம்பிக்கை தகர்க்கப்பட்டது. அது வந்து என்னென்னா இவங்க ஒன்று நினச்சாங்க, அது ஒன்று நடக்குது. அதுதான் மிச்சம். இப்போ நிற்க வேண்டிய நிலைமையில் இருக்கக்கூடிய ஒருத்தர் பிரசாத் தான், அவரே இப்போ தடுமாறிட்டு இருக்காரு, நிற்கலாமா வேணாமான்ட்டு. அதனால் கைர் தொகுதியை பொறுத்த வரைக்கும் எஸ்பி அடிச்சு வந்துவாங்க. அப்புறம் மீராப்பூர் வந்து முசாஃபர் நகர். முசாஃபர் நகர் வந்து ஏற்கனவே வந்து என்னென்னா அந்த பிஜ்னூர் அப்படிங்கிற தொகுதியில் வருது. அங்கே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து 2017 வந்து எஸ்பி ரெண்டாவது இடத்துக்கு வராங்க. ஆனால் 2012 நாலாவது இடத்துல இருக்காங்க. கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறிட்டு இருக்கக்கூடிய ஒரு தொகுதி. இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமையில் ஆர்எல்டியில் வந்து இந்த ஏரியாவில் 2024 சௌகான் ஜெயிக்கிறார். யார்? ஜெயின் சௌத்ரியோட ஆள் ஜெயிக்கிறார். ஆர்எல்டியோடைய தொகுதி இது. ஆனால் சட்டமன்ற தேர்தலில் இப்போ போன தடவை நடந்ததில் ஆர்எல்டி தான். இப்போ ஆர்எல்டி அந்த சீட்டை கேட்குறாங்க. ஆனால் என்ன சிக்கல்னா, ஆர்எல்டி நின்னா பிஜேபி சப்போர்ட் பண்ணுமா? ஆர்எல்டிக்கு பாரம்பரியமாக போட்டுட்ருக்க ஜாட்டின மக்கள் ஓட்டே போட்டாலும் தலித் மக்கள் ஆர்எல்டிக்கு ஓட்டு போடுவாங்களா? இவ்வளோ விஷயம் இருக்குது. அதனால் இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப கஷ்டம். ஏன்னா ஆர்எல்டிக்கு முதல்ல விட்டு கொடுப்பாங்களான்னு தெரியல, விட்டு கொடுத்தாலும் ஜெயிப்பாங்களாங்கிறது கஷ்டம். இன்னொன்று வந்து குந்தர்கி வந்து மொராதாபாத். இங்கே வந்து ஜியாவுல் ரஹ்மான் அவர் தான் வந்து ஏற்கனவே வந்து எம்எல்ஏ வந்தவர். அவர் வந்து சாம்பலில் போட்டி ஜெயிச்சிட்டார், எம்பியா ஜெயிச்சிட்டார். அதனால் இந்த இடத்துக்கு காலி. இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி வந்து நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் குந்தர்கியில் ஜெயிக்கிற மாதிரிலாம் தெரில. கண்டிப்பாக வந்து எஸ்பி நிற்கிற கேண்டிடேட் இப்போ கொஞ்சம் இஸ்லாமியரும் அதிகமாக இருக்காங்க. அதனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் ரொம்ப கஷ்டம் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. அடுத்து பார்த்தா காசியாபாத் மாவட்டம் வந்து சதர் தொகுதியில் இருக்குது. இப்போ வந்து அதுல் கர்த் அவரும் வந்து என்ன பண்ணிட்டாரு, காசியாபாத் மக்களவை தொகுதியிலேருந்து ஜெயிச்சிட்டார். பிஜேபி ஷிஃப்டிங் எம்எல்ஏ, அதனால் அங்கே வருது. ஆனால் இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா காங்கிரஸும் பிஎஸ்பிக்கும் வலிமை. இன்னொன்று ராஜ்நாத் சிங், விகே சிங் அதெல்லாம் வெற்றி அடைஞ்ச ஏரியா. அதனால் வந்து காசியாபாத் தொகுதியை பொறுத்த வரைக்கும் பிஜேபி டஃப்பாக தான் இருக்கும். பிஜேபியா எஸ்பியா அப்படின்னு டஃப்பாக தான் இருக்கும். இன்னொன்று வந்து பில்பூர் வந்து பிரயாஜக் மாவட்டம். இங்கே யாருன்னா பிரவீன் பட்டேல், அவர் வந்து மக்களவைக்கு தேர்ந்தெடுத்துட்டார். அதனால் இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் என்ன சிக்கல்னா, ஒட்டுமொத்தமாக இருக்கக்கூடிய தலித் மக்கள், இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா nishanth அவங்க கூட இன்னைக்கு வந்து பிஜேபிக்கு ஆதரவாக இல்லை. அதுதான் ஒரு பிஜேபிக்கு இந்த 10 அசம்பிளியில் பிஜேபிக்கு எங்கே சிக்கல் வருதுன்னா, பிஜேபி பெரிதும் நம்பிட்டு இருக்கக்கூடிய, அவங்க நல்லா ஜெயிக்கலாம்னு நம்பிட்டு இருக்கக்கூடிய இடத்துல இந்த இறப்பு வந்து அந்த ஒரு தொகுதி போகுது. இன்னொரு பக்கம் ஆர்எல்டி நிற்கிது. ஆர்எல்டி நின்னதுனால அந்த தொகுதி போகுது. இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டம். ஏன்னா ஏற்கனவே வந்து அமர்நாத் மௌரியா அவர் தான் வந்து சமாஜ்வாதி. அவர் என்ன பண்ணிட்டாருன்னா இப்போ 4000 வாக்கு வித்தியாசத்தில் தான் தோத்துருக்காரு. அதனால் இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் எஸ்பி முழுக்க முழுக்க அடித்து தூக்குங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. கூட்டணி பலம். இன்னும் எல்லாருக்கும் சந்தேகம் என்னங்க, எஸ்பி எப்படிங்க ஜெயிக்கும் சட்டமன்ற தேர்தல்னா, கொஞ்ச நாளைக்கு நான் முன்னாடி நடந்த ஒரு தொகுதிக்கான சட்டமன்ற தேர்தலில் யோகி தோக்குறாரு, அகிலேஷ் ஜெயிக்கிறார். இப்போ நம்ம விக்கிரவாண்டியில் ஈஸியாக சொல்லிடலாம் திமுக தான் ஜெயிக்கும், ஈரோட்லேயும் திமுக தான் ஜெயிச்சுது. ஆனால் இங்கே எஸ்பி கொஞ்சம் வேகம் காட்டுறதா பார்க்க முடியுது. ஏன்னா ராஜபையா அவர் ஒரு 4 எம்எல்ஏ வச்சிருக்காரு, ராஜபுத்திர இனம். அவரே என்ன சொல்றாருன்னா, பிஜேபிக்கு ஓட்டு போடாதீங்கப்பா, உங்கள் இஷ்டத்துக்கு ஓட்டு போடுங்கன்ட்டார். ஏன்னா ராஜபுத்திர இனம் அப்படிங்கிறது யோகி ராஜ்நாத் சிங் இனம். அவங்கெல்லாம் என்ன நினைக்கிறாங்கன்னா, மோடி வந்து யோகியை ஓரங்கட்டுறாருங்கிறதுக்காக அவர்கள் இந்த பக்கம் திரும்பிட்டாங்க, போன தடவையே திரும்பிட்டாங்க. அதனால தான் அனுப்பிரியா பட்டேல் இப்போ மினிஸ்டர் இருக்கவங்க கோவப்பட்டாங்க. அதனால இந்த தொகுதியை பொறுத்தவரைக்கும் ரொம்ப கஷ்டம். அப்புறம் மஞ்சுவா இங்கே வந்து nishanth கட்சி நம்ம ஏற்கனவே கூட்டணியில் இருக்காங்க, படகு ஓட்டுறவங்க. வினோத்குமார் பிந்த் அவர் என்ன பண்ணிட்டார், எம்பியா தேர்ந்தெடுத்துட்டாங்க. அவர் எம்எல்ஏ, அந்த இடம் காலியாகுது. மஞ்சுவால இப்போ nishanth பார்ட்டிக்கு கொடுக்கணும். ஆனால் nishanth பார்ட்டிக்கு என்ன சிக்கல்னா, nishanth பார்ட்டி படகு ஓட்டு தொழில், யோகி வந்து அவங்களுக்கு உள் ஒதுக்கீடு கொடுத்தாரு, உச்சநீதிமன்றத்தில் அடி வாங்கிடுச்சு. போன தடவை எம்எல்ஏவா நிற்கும் போது nishanth பார்ட்டி சொன்னது என்னன்னா, நம்ம nishanth மக்களுக்கு யோகி வந்து உள் ஒதுக்கீடு கொடுத்தாரு, அவருக்கு வாக்களிங்கன்னு சொன்னாங்க. இங்கே எடப்பாடி பழனிசாமி 10.5% இடஒதுக்கீடு அந்த கதை இப்போ ரிஜெக்ட் ஆயிடுச்சு. அகிலேஷ் யாதவ் என்ன சொல்றாரு, உங்களுக்கு உள் ஒதுக்கீடு கொடுத்தா மேலே அடி வாங்குன்னு தெரிஞ்சே ஏமாத்திட்டாரு, உள் ஒதுக்கீட்டை கொடுக்க சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. கொடுக்க முடியல. அதனால ஒட்டுமொத்த மக்களும் இன்னைக்கு வந்து சமாஜ்வாதிக்கு ஆதரவாக போயிட்டாங்க. அதனால இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் மறந்துட வேண்டியதான். அதே மாதிரி கோட்டாரி அந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் இங்கே வந்து என்னன்னா, லாஜி வருமாங்கிறவர் அதே இடத்துல எம்பியா தேர்ந்தெடுத்தாங்க. ஆனால் இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் சொல்லிட்டாங்க, இல்லைங்க கன்ஃபார்மாக வந்து பிஜேபி ஜெயிப்பதற்கான வாய்ப்பே இல்லை அப்படின்ட்டாங்க. காங்கிரஸுக்கு ஒரு நம்பிக்கை அளிக்கக்கூடிய தொகுதி இது ஷிஷ்மோ. இந்த ஷிஷாமோ அப்படிங்கிற தொகுதியில் வந்து இர்ஃபான் சோலங்கி அவர் வந்து சமாஜ்வாதி. அவர் வந்து ஒரு தீக்குளிப்பு வழக்கில் 7 ஆண்டு சிறைக்கு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் காங்கிரஸ் நின்று காங்கிரஸ் வேட்பாளர் நல்ல பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாரு. இது என்னன்னா பெரிய வெற்றிக்கு அப்புறம் மக்களவையில் பிஜேபியிலிருந்து காங்கிரஸ் வந்துருச்சு. அதனால் காங்கிரஸ் ஜெயிச்சதுனால எனக்கு அவங்க எங்களுக்கு இந்த சீட்டை கொடுங்கங்கிறாங்க. அதனால் இந்த 10 சீட்டை பொறுத்த வரைக்கும் இப்போதுள்ள கணிப்பு பிரகாரம் 2ல் பிஜேபி டஃப் கொடுக்கும், மிச்சம் 8 கண்டிப்பாக வந்து இந்தியா கூட்டணி ஜெயிப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. இதில் என்ன சிக்கல் வருதுன்னா, nishanth பார்ட்டி ஒரு தொகுதியில் நிற்க போகிறாங்க, அவங்களுக்கும் பெருசாக எதிர்த்து நிற்க முடியல. அதே மாதிரி வந்து ஜெயின் சௌத்ரி அவரும் ஒரு தொகுதி, அவர் ஏற்கனவே RLD. அதனால் இந்த தொகுதியெல்லாம் வச்சு பார்க்கும்போது கண்டிப்பாக வந்து இந்தியா கூட்டணிக்கு ஒரு பெரிய வாய்ப்பு இருக்குது. ஏற்கனவே அங்கே இருக்கக்கூடிய ஓபிசி சமூகத்தினர் முதல்ல வந்து பிஜேபிக்கு ஓட்டு போட்டுட்டு இருந்தாங்க. இப்போ அங்கே என்ன பிரச்சனைன்னு சொல்கிறாங்கன்னா, விவசாய நிலம் இருக்குல்ல, அங்கே வந்து இவங்க வந்து 5 கிலோ அரிசி கொடுக்குறாங்க. ஆனால் என்ன சிக்கல்னா, விவசாய நிலத்தில் போய் இது மாடெல்லாம் மேய்ஞ்சிட்டு போயிடுது. மாடை வந்து தொடக்கூடாது அப்படின்னு ரூல்ஸ் போட்டதுனால வயசான மாடெல்லாம் நிறைய பெருகிடுச்சு. அது போய் விவசாய நிலத்துலலாம் போய் எல்லாத்தையும் சாப்பிட்டு போயிடுது. ஏதாவது பண்ணால் பசு பாதுகாவலர்கள் வந்து அடிச்சே கொண்டுடுறாங்க. அப்போ என்ன சிக்கலாகுது, யாதவர்கள் மட்டும் இல்லாமல் மற்ற கம்யூனிட்டி எல்லாம் பாதிக்கப்படுறாங்க. பிஜேபி இந்த ஓபிசி வாங்க வாங்கன்னு கூப்பிட்டு இப்போ பூமிகார், பிராமின் இந்த 2 சமூகம் மட்டும்தான் பிஜேபிக்கு ஆதரவாக இருக்குது. ஒட்டுமொத்த ஓபிசியும் ஒன்று சேர்ந்துட்டாங்க. முதல்ல யாதவர்களுக்கு எதிராக மற்ற கம்யூனிட்டி ஒன்று சேர்ந்தாங்க. இன்றைக்கி என்ன ஆச்சுன்னா, நம்ம அகிலேஷ் யாதவ் யாதவர்களுக்கு மட்டும் இல்லாமல் எல்லா கட்சியும் அவருடைய கட்சியில் இணைச்சிட்டார். 5 பேர் தான் இன்னைக்கு யாதவர்கள் அவருடைய கோர் கமிட்டியில், அந்த கமிட்டியில் இருக்குல்ல, அதில் ஏற்கனவே முதல்ல 18 பேர் இல்லை, மொத்தம் முதல்ல பார்த்தீங்கன்னா 16 பேர் யாதவர் தான். இந்த தடவை அப்படி இல்லை, 5 யாதவரை வச்சுட்டு 7 8 தலித் மக்கள், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா nishanth பாட்டி எல்லாத்தையும் உள்ளே கொண்டு வந்ததுனால, ஒட்டுமொத்தம் பேர் உள்ளே கொண்டு வந்ததுனால, தன்னுடைய இமேஜை மாற்றினதுனால தான் போன தேர்தல் நல்லா வாக்கு வித்தியாசம் வச்சார். இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் 10ல் 8 இந்தியா கூட்டணி, அது இடைத்தேர்தல் ஜெயிக்கிறது வந்து பெரிய விஷயம். பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.